ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதிர்நீச்சல் சீரியலில் நடிக்கிற தர்ஷினியோட வாழ்க்கை வரலாறு, அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம், அதுவும் இல்லாமல் இவங்க என்னென்ன சாதனைகள்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தர்ஷினியோட ஆக்டிங் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தர்ஷினியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் நம்ம கமெண்ட் செக்ஷனுக்கு வந்து தெரிவிங்க. நம்ம எதிர்நீச்சல் சீரியலில் திருச்செல்வம் அவர்கள் கோலங்கள் சீரியலுக்கு பிறகு இயக்கி வரும் சீரியல் தான் நம்ம எதிர்நீச்சல் தொடர். பெண்கள் படும் கஷ்டம், ஆணாதிக்கம் போன்ற விஷயங்களில் தொடராக அமைந்திருக்கு இந்த எதிர்நீச்சல் சீரியல். அண்மையில் ஆதிரை கரிகாலன் திருமணம் காட்சி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு ரசிகர்கள் ரொம்ப ஆர்வத்துடன் எதிர்பார்த்திருந்தாங்க. இந்த தொடரில் ஆதி குணசேகரன் மற்றும் ஈஸ்வரியின் மகளாக வந்து நம்ம தர்ஷினி கதாபாத்திரத்தில் நடித்து வர்ற நடிகை மோனிஷா. இவங்களோட இயற்பெயர் வந்து மோனிஷா. இந்த தொடரில் இவருக்கு சரியான காட்சிகள் இடம்பெறவில்லை. இவர்கள் நடிகை மோனிஷா அவரது சகோதரி இருவருமே ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் படைச்சிருக்காங்க. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். மோனிஷா அவங்க சிஸ்டர் ரெண்டு பேருமே சிலம்பத்தில் வந்து சாதனை செஞ்சுருக்காங்க. பின் விளையாட்டு வீரராகவும் வீராங்கனையாகவும் சென்று இன்டர்நேஷ்னல் அளவுக்கு சிலம்பத்தில் கோல்டு மெடல் பெற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கராத்தே போன்ற பல தற்காப்பு கலைகளையும் கற்று வராங்க. இப்படிப்பட்ட தர்ஷினி சகோதரி இரண்டு பேருமே இந்தியாவிலே கின்னஸ் சாதனை படைத்து முதல் இரட்டை சகோதரர்கள் என்ற சாதனையை படைத்திருக்காங்க. இப்படி இவர் செய்த கின்னஸ் சாதனை என்ன தெரியுமா உங்களுக்கு? அவங்க தான் பந்தய கயிற்றில் கட்டி சுற்றும் போட்டியில் ஒரு நிமிடத்தில் 80 முறை சுற்றி கின்னஸ் சாதனை படைத்திருக்காங்க. தவிர சிலம்பத்திலும் சிறந்து விளங்குறாங்க மோனிஷா. சர்வதேச அளவில் சிலம்பு போட்டியில் பங்கேற்று தங்கப்பதக்கத்தை வென்று இருக்கிறாங்களாமா. மேலும் horse riding, gymnastic, skating, swimming என பல்வேறு திறமைகளை இவர்களுக்குள் ஒளித்து வைத்திருக்கிறாங்களாமா. இதை அறிந்த ரசிகர்கள் இவருக்குள் இவ்வளவு திறமையான ஆச்சரியத்துடன் திரும்பி பார்த்து ரசிச்சுக்கிட்டு வராங்க. மோனிஷா மற்றும் அவரது சகோதரி ரெண்டு பேருமே சிலம்ப கலையில் தேர்ச்சி பெற்று இந்தியாவில் வெற்றி பெற்று சர்வதேச அளவில் இந்தியா பிரதிநிதியாக கலந்து கொண்டு தங்கப்பதக்கம் வென்று கின்னஸ் சாதனை படைத்திருக்காங்க. இந்தியாவில் கின்னஸ் சாதனை படைத்த முதல் இரட்டை சகோதரர்கள் என்ற பெருமை இவங்களை சாரும். இந்த சகோதரர்கள் ரெண்டு பேருமே யூனிக் டெக் அகாடமியில் பயிற்சி பெற்று மையத்தின் மூலமாக பயிற்சி பெற்று குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்கிறான். மோனிஷா விளையாட்டு வீராங்கனையாக மட்டுமல்லாமல் நடிப்பிலும் ரொம்ப அசத்தி வராங்க. தனது 3 வயது முதல் நடித்து வரும் மோனிஷா கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ஓடு விளையாடு பாப்பா டான்ஸ் ஷோ, ஜீ தமிழில் ஒளிபரப்பான ஜூனியர் சூப்பர் ஸ்டார் என ஏராளமான நிகழ்ச்சியில் கலந்துருக்கிறாங்க. அந்த சமயத்தில் அந்த நிகழ்ச்சியில் நடுவராக இருந்த நடிகை தேவயானியிடமிருந்து பாராட்டுகளை பெற்றிருக்கிறாங்க. அதன் மூலம் அவருக்கு சன் டிவியில் ஒளிபரப்பான சந்திரகுமாரி சீரியலில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. அதைத் தொடர்ந்து பல தொலைக்காட்சிகளில் சீரியலில் நடித்திருக்கிறாங்க மோனிஷா. இருப்பினும் எதிர்நீச்சல் சீரியலில் தர்ஷினி கதாபாத்திரத்தில் தான் இவரை மிகவும் பிரபலமானதாக சொல்கிறாங்க. விளையாட்டு, தற்காப்பு கலை, இசைக்கலைஞி என பல திறமைகளை கொண்டுள்ள மோனிஷா ஒரு நல்ல மிமிக்ரி ஆர்டிஸ்டாகவும் இருக்கிறாங்க. எதிர்நீச்சல் சீரியலில் ஆக்டிஷன் சமயத்தில் கூட இவங்க ஏஆர் ராதா குரலில் பேசி இயக்குனர் திருச்செல்வத்தை அசத்தியிருக்கிறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. மோனிஷா கின்னஸ் சாதனை ரசிகர்கள், பிரபலர்கள் பலரும் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருந்தாங்க. எதிர்நீச்சல் ரசிகர்கள் அனைவருமே மோனிஷாவின் இந்த அபார திறமைக்கு கின்னஸ் சாதனைக்கும் வாழ்த்து தெரிவித்து வந்ததாகவும் சொல்கிறாங்க. அவ்வளவு திறமை வாய்ந்த நம்ம மோனிஷாவுக்கும் மோனிஷாவோட தம்பிகள் யாரும் இல்லை, மோனிஷாவும் அவங்க பாப்பாவும் மட்டும்தான். இவங்க ரெண்டு பேரும் இவங்க குடும்பத்தையும் எல்லாருமே இளக்காரமாக பேச ஆரம்பித்தாங்களாம். ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் பெண் குழந்தைகள் தானே அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்களாம். அதனால தான் மோனிஷா இவ்வளவு திறமைசாலியாக எல்லா கலைகளையும் கற்று எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டாக வந்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த எதிர்நீச்சல் சீரியலில் தான் இப்படி பெண் ஆணாதிக்கம் அதிகம் நிறைந்த ஒரு இதாக இருக்குதுன்னா இந்த மோனிஷாவோட வாழ்க்கையிலையும் அப்படி தான் ஒரு எதிர்நீச்சல் போட்டு தான் இவங்களும் வளர்ந்து வருவதாகவும் சொல்கிறாங்க. அவங்க வாழ்க்கையிலே ரொம்ப போராடி தான் ஜெயித்ததாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்தில் கண்டிப்பாக இறங்கி அதில் ஜெயிப்பாங்களாமா. அதுவும் இல்லாமல் ஒரு எதுவுமே அவங்களுக்கு தெரியாத இதே இல்லை. சிலம்பத்துலேருந்து கிக் பாக்ஸிங்லேருந்து ஸ்விம்மிங்லேருந்து எல்லாமே ஒரு வெல் சாதனையாளர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாத்துலேயுமே அவங்க நம்பர் 1ஆக இருந்திருக்கிறாங்க. மியூசிக்கில் அவங்களுக்கு எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் வாசிக்காத இன்ஸ்ட்ருமெண்ட்டே கிடையாது. எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் அவங்க வாசிப்பாங்களாமா. அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு டான்ஸராமா. அதுவும் இல்லாமல் கிக் பாக்ஸிங், மிமிக்ரி எல்லாத்துலேயுமே நம்பர் 1 அப்படிங்கிற இடத்துக்கு இருக்காங்களாமா. ஏன்னா எல்லா விஷயத்தையுமே ரொம்ப எளிமையாக சீக்கிரமாக கற்றுக்குவாங்களாம். அதுவும் இல்லாமல் ஜீ தமிழில் டான்ஸ் காம்படிஷனில் கூட கலந்துக்கிட்டு அவங்க தானே நல்லா டான்ஸ் ஆடி அவங்களோட திறமையை வெளிப்படுத்துறதாகவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 3 வயசுலேருந்தே இவங்க நிறைய சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு வந்ததாகவும் சொல்கிறாங்க. சன் டிவியில் எதிர்நீச்சல் மட்டும் இல்லை, ஏற்கனவே சந்திரகுமாரி அப்படிங்கிற சீரியல்லையும் நான் ஆக்ட் பண்ணியிருக்கிறாங்க நம்ம மோனிஷா. இப்போ சன் டிவியில் ஆக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜீ தமிழில் ஆக்டராகவும் ஓடி விளையாடு பாப்பா அப்படிங்கிற ஒரு எபிசோடில் அதுலேயும் கலந்துக்கிட்டு வெற்றி பெற்றிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய திறமைகளை ஒளிச்சு வச்சுருக்கும் நம்ம மோனிஷா. எந்த ஒரு இதையுமே கற்றுக்காம விட மாட்டாங்களாம். இதை ஒன்று முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த இதை வந்து கற்றுக்கிட்டு அதை ட்ரை பண்ணி கண்டிப்பாக எப்படியோ முயற்சி பண்ணி கற்றுப்பாங்களாம்.
அது மட்டும் இல்லாமல் ஜீ தமிழில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கிற மாங்கல்யம் தந்துனானமே அந்த சீரியல்லையுமே இவங்க நடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்களாமா. அந்த சீரியலில் நம்ம ஹீரோயினுக்கு தங்கச்சியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸும் பண்ணிகிட்டு இருக்காங்களாம் நம்ம மோனிஷா. அதுவும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக சன் டிவியில் ஒளிபரப்பாக்கிட்டு இருக்கிற எதிர்நீச்சல் சீரியலில் ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களா. அது மட்டும் இல்லாமல் நிறைய மிமிக்ரி அந்த மாதிரியெல்லாம் பண்ணுற திறமைசாலியான ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராதிகா மேமும் தேவயானி மேமும் ரவிக்குமார் சார் எல்லாருமே இந்த தர்ஷினியை நல்லா என்கரேஜ் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஒரு சுட்டி பொண்ணாக நம்ம தர்ஷினி வலம் வந்துட்டுருக்காங்க. விஜய் மோனிஷாவும் விஜய் வர்ஷாவும் ரெண்டு பேருமே நல்ல சுட்டி பொண்ணுங்க. ரெண்டு பேருமே ஸ்விம்மிங்கில், டான்ஸில், கராத்தேயில், சிலம்பத்தில் எல்லாத்துலேயுமே ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டு ரெண்டு பேருமே ஒரு சாதனையாளர்களாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மோனிஷா பல விதமான சீரியல்களை ஆக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுடைய திறமை ஆக்டிங் மட்டும் இல்லை, பாடுறது, மியூசிக் வாசிக்கிறது, மிமிக்ரி பண்ணுறது எல்லாமே. அதுவும் ஒரு டைம் நம்ம திருச்செல்வம் சாரு மாதிரி பேசி கிளாப்ஸ் வாங்கினாங்களாம். அந்த அளவுக்கு நம்ம தர்ஷினி எல்லாத்துலேயுமே நம்பர் 1 அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எதிர்நீச்சல் சீரியலில் அவங்களுக்கு சம்பளம் வந்து 10,000 ரூபாய், அதாவது ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் சம்பளமாக வழங்குவதாக சொல்கிறாங்க.
பொண்களுமே விஜய் வர்ஷா மாதிரியும் விஜய் மோனிஷா மாதிரி ரெண்டு பேர் மாதிரியும் எல்லா குழந்தைகளும் எல்லா கலைகளையும் பெற்று சிறப்புற்று நல்லா ஒரு முன் உதாரணமாக இவங்க ரெண்டு பேரும் விளங்குறது ரொம்ப நல்ல ஒரு விஷயமா இருக்குது. அதுவும் இல்லாமல் பல சாதனைகளை இவங்க செய்கிறது, எல்லா கலைகள்லேயும் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு எல்லாத்துலேயும் முன்னாடி நிற்கணும், துணிச்சலாக எல்லாமே செய்யணும்னு அவங்க பேரண்ட்ஸ் ரொம்ப என்கரேஜ் பண்ணுறாங்க. பாராட்டுகள். Thank you friends. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.